மருதமலை முருகன் கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹார விழா பக்தர்களின்றி நடைபெற்றது. கோவை மாவட்டம் மருதமலையில் புகழ்பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் முருகப்பெருமானின் 7வது படை வீடாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. இங்கு கந்தசஷ்டி விழா கடந்த 15ஆம் தேதி தொடங்கி தினமும் அதிகாலை 5 மணிக்கு கோ பூஜையும், தொடர்ந்து கோவில் நடை 5.30 மணிக்கும் திறக்கப்பட்டது. பின்னர் பால், பன்னீர், ஜவ்வாது, சந்தனம் போன்ற 16 வகையான வாசன திரவியங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெற்றது. கந்தசஷ்டி விழாவின் 6ஆம் நாளான இன்று காலை 6.30 மணிக்கு மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சண்முகார்ச்சனையும், 9 மணிக்கு யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதியம் 2 மணிக்கு இடும்பன் கோவிலில் சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. மதியம் 3 மணி அளவில் சுப்பிரமணிய சுவாமி பச்சை நாயகி அம்மன் சன்னதியில் அன்னையிடம் சக்திவேல் வாங்கும் நிகழ்ச்சியுடன் இதையடுத்து வீர நடன காட்சி இடம்பெற்றது. பின்னர் சுப்பிரமணிய சுவாமி வேலை பெற்றுக்கொண்டு சூரசம்ஹாரத்திற்கு ஆட்டுக்கிடா வாகனத்திலும் வீரபாகு குதிரை வாகனத்திலும் எழுந்தருளி முதலாவதாக தாரகசூரனையும், இரண்டாவதாக பானுகோபான் வதம், மூன்றாவதாக சிங்க முகாசூரன் வதம், நான்காவதாக சூரபத்மன வதம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து வெற்றி வாகை சூடுதல், சேவல் கொடி சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் 4.30 மணி அளவில் சூரசம்ஹாரம் செய்த முருகப்பெருமானின் கோபத்தை தணிக்கும் விதமாக மகா அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
முதல்ல எடுத்த படத்துல வீரபாகு.